எனது பெயர் அலி அக்பர் முகமது அசீம். எனது தந்தையுடைய பெயர் லத்தீஃப் அலி அக்பர். எனது தாயினுடைய பெயர் சன்சபிலா. நாங்கள் மன்னார் பேசாலை காட்டாஸ்பத்திரியில் வசித்து வருகின்றோம். நான் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற காப்போத்த உயர்தர பரீட்சையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் மன்னார் மாவட்ட நிலையில் நான்காம் இடத்தை பெற்று மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளேன். நான் பேசாலை நான் பேசாலை புனித பத்திமா மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையில் கல்வி கற்றேன். நான் நான் பெற்றுக்கொண்ட பெறுபேறுக்கு காரணமாக அமைந்த அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு படிப்பித்து தந்த ஆசிரியர்கள் மற்றும் எனது பாடசாலை அதிபர் மற்றும் எனது நண்பர்கள் மற்றும் எனக்கு மாலை நேரங்களில் பிரத்யேக வகுப்புகளை எடுத்த ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களில் எனக்கு படிப்பித்த ஆசிரியர்கள் மற்றும் எனது பெற்றோர் விசேட விதமாக எனக்காக நிறைய தியாகங்கள் செய்தார்கள். அவர்களுக்காகவும் நான் இந்நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். விசேட விதமாக எனது பாடசாலையில் எனக்கு கற்பித்த எனக்கு ஆசிரியர்கள், நான் சோர்ந்து போன நிலைமையிலெல்லாம் எனக்கு உற்சாகமூட்டி உன்னால் முடியும் என்று எனக்கு நம்பிக்கை ஊட்டிய எனது பெற்றோர், அவர்கள் எனக்காக நிறைய தியாகம் செய்துள்ளார்கள். நான் சில பெற்றோர்களுக்கு சில கருத்துக்களை கூற விரும்புகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகளுக்காக நிறைய கஷ்டங்கள் படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பட்ட கஷ்டத்தை அவர்கள் பிள்ளைகள் படக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அது உண்மையில் சரியான விஷயம். ஆனால் அவர்கள் படுற கஷ்டத்தை அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு காட்டாமல் வளர்க்கிறார்கள். அதாவது அவர்கள் பிள்ளைகள் எப்போ கேட்டாலும் அவர்களுக்கு காசு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு எப்போ கேட்டாலும் அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கிறார்கள். அதெல்லாம் நல்ல விஷயம். அவர்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் படுற கஷ்டம் விளங்காமல் அவங்க பெருசாக படிக்கிறதும் இல்லை, பெருசாக அவங்க சாதிக்கிறதும் இல்லை. அதனால அவங்க பெற்றோருக்கான ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் படுற கஷ்டத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு காட்டி வளங்க. காட்டி வளர்த்தா தான் ஒரு காலத்தில் அந்த பிள்ளை வந்து உங்களோட பேர் சொல்கிற மாதிரி வரும். இன்றைக்கு அநேகமான பெற்றோர் விடுற ஒரே ஒரு பிள்ளை அது மட்டும்தான். நான் ஒரு மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆள். எனது தந்தை ஒரு மீனவர். இருந்தபோதும் அவர் படுற கஷ்டங்களை எனக்கு காட்டி வளர்த்தார். அதனால தான் நான் அந்த வெற்றி நான் இந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அதுவும் ஒரு மிக மிக முக்கியமான காரணம். அந்த அது அவர் அதை காட்டாட்டி எனக்கு அது தெரிஞ்சிருக்காது. நான் தேவைப்படுற போதெல்லாம் காசு கேட்டாலும் அவர் தந்தார். இருந்தாலும் அவர் அந்த கஷ்டத்தை எனக்கு காட்டி தான் அந்த பணத்தை எனக்கு தந்தார். அதனால் வந்து எனக்கு வந்து அது வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த இந்த சமூகத்தில் வந்து பிள்ளைகள் எல்லாம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு பிறகு எட்டு மணிக்கு பிறகு வெளியே உட்காந்து கதைச்சிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு அவங்க பெ பட்ட பெற்றோர் படுற கஷ்டத்தை தெரியாமல் திரியிறாங்க. அப்போ பிள்ளைகளான நண்பர்களாகிய உங்களுக்கும் நான் வேண்டுகிற ஒரே ஒரு விஷயம் ஒன்று தான், நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் பெற்றோர் படுற கஷ்டத்தை உணர்ந்து படிங்க, நல்லா படிங்க, நல்லா படித்து இந்த சமூகத்துக்கு வந்து சேவை செய்யுங்க. நான் இப்பொழுது ஒரு மருத்துவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். நானும் இந்த சமூகத்துக்கு வந்து என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் என் சமூகத்துக்காகவும் என் நாட்டுக்காகவும் சேவை செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நான் இந்த எனது பட்டிமா பாடசாலையில் ஆரம்ப கல்வி தொடக்கம் தற்பொழுது வரை பட்டிமா பாடசாலையில் பயின்று மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகியுள்ளேன். நிறைய ஆட்கள், இங்கே உள்ள ஆட்கள் வந்து படிச்சுட்டு வேறு மன்னார்களில் போய் பெரிய ஸ்கூல்களில் போய் படிச்சுட்டு வந்து தான் இந்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகிறாங்க. நான் ஆரம்பம் தொடக்கம் இப்பொழுது வரை பட்டிமா பாடசாலையில் படித்து மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளதை எண்ணும்போது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. முதல் முறையாக பட்டிமா பாடசாலையிலிருந்து மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ள மாணவன் என்ற பெருமையை பெற்றுக்கொள்வதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதை பெற்றுக்கொள்வதற்கு உதவிய எனது பாடசாலைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றேன்.